ஒரு அருமையான காட்சிங்க. பூ மழை வந்து பார்த்தீங்கன்னா பொழிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்க பாருங்க. வா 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 வா, செம செம செமங்க, செம செம. மேலேருந்து பாருங்க பூ மழையாக வந்து பொழியிறாங்க. வா வா வா, அருமையான காட்சிங்க, கண்கொள்ளா காட்சி. இந்த காட்சிக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 15 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நான் காத்துட்டு இருந்தேன். பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. ரொம்ப அற்புதமான காட்சிங்க. பாருங்க பாருங்க, செம்மையாக இருக்குங்க. பூ மழை வந்து பார்த்தீங்கன்னா பூ மழையே பேஞ்சிட்டு இருக்குங்க பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்களேன். வா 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 வா, அருமையான காட்சிங்க, அருமையான காட்சி. அம்மா ரொம்பவே பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது பார்க்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற நம்ம Vellore Gudiyatham Gangaiamman Sirasu திருவிழாக்கு தான் நம்ம போக போகிறோங்க. வேறு எங்கேயும் நடக்காத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த திருவிழாவில் வந்து கலந்துப்பாங்க. இந்த திருவிழாவில் வேறு என்னென்னலாம் நடக்க போகிறதோ நம்ம போய் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பர்சன் பாயிண்ட் ஆஃப் இருக்க போது, நீங்களே நேரில் போய் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்க போதுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம Gudiyatham Gangaiamman Sirasu திருவிழாங்க. உலக புகழ்பெற்ற திருவிழா வந்து ஸோ Gudiyatham gangaiamman Sirasu திருவிழா. பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளி மாவட்டம், அதாவது வெளி ஊர், வெளி மாவட்டத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பார்த்திங்களா. பக்தர் வந்து நீங்களே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்ல தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த திருவிழாவுக்கு வந்து வருவாங்க. ஓகேங்களா? எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சுவாமி வந்து பார்த்திங்கன்னா வந்து கொண்டே இருக்கிறாங்க. அவளோட காத்திருக்கிறேன் நானும். இவ்வளோ பக்தர்களும் வந்து பார்த்திங்கன்னா காத்திருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்கள், பில்டிங் மேலே வந்து எல்லாமே இருக்காங்க பாருங்கள். விசில் பறக்குது பாருங்கள். ஓ ஓ, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா குவிஞ்சு இருக்காங்க பக்தர்கள் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா. பாருங்கள் பாருங்கள், சுவாமி வந்து கொண்டே இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பம்பை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு செம்மையான ஒரு வைப் வந்து போயிட்டுருக்காங்க. எவ்வளோ பக்தர்கள் வந்து பார்த்தீங்களா, எவ்வளோ பக்தர்கள் பாருங்கள். ஸோ தேங்காய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வேண்டிக்கிட்டு ஸோ தேங்காய் வந்து உடச்சிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எவ்வளோ உடைக்கிறாங்கன்னா அவ்வளோ வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டின வேண்டுதல் வந்து நிறைவேறுச்சுங்க. ஓகேங்களா? அங்கே பாருங்க, அம்மன் வந்து கொண்டே இருக்கிறாங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதோட வைபு சவுண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்குது பார்த்தீங்களா? பாருங்களேன் நீங்களே. வாவ், காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ பம்பம் சொன்னேன் இல்லையா, பம்பம் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே வந்து பாருங்களேன். ஸோ இங்கே வந்து தேங்காய் உடைப்பாங்க. வாவ், அம்மன் வந்துட்டாங்க, வந்து கொண்டே இருக்கிறாங்க. கிட்ட நெருங்கி நெருங்கி வந்துட்டாங்க. ஸோ கொடை வருது பார்த்தீங்களா, பாருங்களேன். ஸோ கொடையோடு வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தமாக வராங்க பாருங்கள். இந்த கண்குள்ளா காட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம பார்க்க போகிறோங்க. எவ்வளோ ஆனந்தமாக வராங்க பார்த்தீங்களா.
அம்மன் வர வர வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டான்ஸ் வந்து போயிட்டே இருக்குது. பக்தர்கள் எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு அருமையான காட்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. தெரியுதுங்களா? அம்மன் கிட்ட வந்து கொண்டே இருக்கிறாங்க, வந்துட்டாங்க. பக்தர்களோட கத்துற சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? பாருங்கள், மாலையோடு இருக்காங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தெரியல. பாருங்கள் எவ்வளோ அருமையாக தெரியுறாங்க. அம்மா வந்து ஆனந்தமாக வராங்க. ஸோ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து கொண்டே இருக்கிறாங்க பாருங்கள். நம்ம நினச்சா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாதுங்க. அம்மா நினைக்கணும். அவங்க நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து அவங்கள தரிசிக்க முடியும். ஸோ கடந்த 3 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வந்து நான் வந்துட்டுருக்கேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட ஆசீர்வாதம் தான் எனக்கு. ஸோ அவங்க ஆசீர்வாதம் கொடுக்குறனால தான் நான் வந்து இங்கே வந்து எடுத்து உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எல்லாருக்கும் காட்ட முடியுது. ஒரு சிறப்பான தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்குங்க. கிட்ட வந்து அங்கே இருக்காங்க சுவாமி வந்து பார்க்கலாமே, பாருங்களேன். ரொம்ப அருமையாக இருக்காங்கங்க. சுவாமி வந்து ஆனந்தமாக போயிட்டுருக்காங்க அவங்களோட வீட்டுக்கு, தாய் வீட்டுக்கு. செம்மையாக இருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி வந்திருக்குங்க, தெய்வம் வந்திருக்குங்க. இங்கே பாருங்களேன், தெய்வம் வந்திருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், பூ வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெடியாக நின்றுட்டாங்க. இப்போ சுவாமி கிட்ட வர வர வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்கங்க. பாருங்களேன், இங்கே பாருங்கள், சுவாமி வந்து கொண்டே இருக்கிறாங்க. தெரியுது பார்த்தீங்களா? சுவாமி வர்றது கிட்ட வந்து கொண்டே இருக்கிறாங்கங்க. அருமையான காட்சிங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இன்றைக்கி எனக்கு சுவாமி பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அருள் கிடச்சிருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக பார்த்து வெளியூரில் இருக்கவங்க மகிழ்ச்சி ஆகுங்க. நான் எந்த ஊர்லேருந்துண்ணே வரீங்க?
நாங்கள் இதே ஊர் தான், நான் Gudiyatham தான். நான்
ஓகேண்ணா.
இந்த விழாவை பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மிகவும் பிரம்மாண்டமான ஒரு விழா. Vellore டிஸ்ட்ரிக்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் ஹாலிடே வர்ற அளவுக்கு வந்து மிகப்பெரிய விழா இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, எந்த ஒரு மத பாகுபாடின்றி இந்த விழா வந்து நம்ம Gudiyatham த்தில் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
கரெக்ட்.
இதுக்கான எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து தாழையாத்த பஜாரு அந்த இடத்துல போனீங்கன்னா முஸ்லீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்துட்ருப்பாங்க.
ஆ ஆ கண்டிப்பாண்ணே.
இன்னும் நீங்கள் லைவாக பார்க்கணுன்னா கொஞ்சம் நவந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மசூதி, அந்த மசூதியில் நமக்கு வந்து நம்ம மக்கள் உட்காரத்துக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ கரெக்டு தான்.
அப்போது மத பாகுபாடுன்று நடக்கிற வந்து ஒரு விழா வந்து நாங்கள் இது கருதுனது.
கரெக்ட் தானே?
ரொம்ப பழமையான ஒரு விழா. எப்போ வந்து நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு வந்து கரெக்டான வருஷம் நமக்கு தெரியல. 400-500 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து விழா நடந்துட்டு இருக்குது இந்த விஷயம். சரிங்களா?
கண்டிப்பாண்ணா.
ஈவினிங் வந்து நம்ம இன்னும் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மன் இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சிரிச்ச முகத்தோடு அம்மன் வருவாங்க.
கண்டிப்பாக.
ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது சோகமான முகத்தோடு போவாங்க. இதுதான் இந்த விழாவுடைய ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயமே இதுதான்.
ஆனந்தமா
அது நீங்கள் வந்து கண் கூட நீங்கள் ஈவினிங் எடுத்தீங்கன்னா அந்த அந்த முகத்தை நீங்கள் பார்க்கலாம்.
இல்லை, கண்டிப்பாக
முகம் செவந்துட்டு இருக்கும். முகம் செவந்து அப்படியே வந்து கோபமாக உக்ரமாக போவாங்க.
கண்டிப்பாக. ஆமாம், மாமியார் வீட்டுக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்க.
மாமியார் வீட்டுக்கு போவாங்க.
ஆமாம்.
அது இப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க, ஈவினிங் வந்து மாமியார் வீட்டுக்கு போவாங்க.
அந்த ஆனந்தமாக போகிறாங்க.
அதனால் வந்து அவங்க கோபமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை நம்ம வந்து எக்ஸாக்டாக நம்ம அவங்களுடைய முகத்தில் பார்க்கலாம்.
கண்டிப்பாக
அதனுடைய கோவ வெளிப்பாடு நமக்கு தெரியும், ஈவினிங் தெரியும்.
கண்டிப்பாக. நான் மழையும் வரும் அந்த டைமில் வந்து.
மழையும் வரும் அந்த டைமில்.
நான் இப்போ போகும்போது அம்மா வீட்டுக்கு போகிறோம், ஆனந்தமாக போகிறாங்க.
ஆமாம், ரொம்ப சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம Vellore டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து வான வேடிக்கையை வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக நடத்துகிற இடம் வந்து நம்ம Gudiyatham தான். அதுக்காக பல லட்சம் ரூபாய் வந்து இவங்க செலவு பண்ணுவாங்க.
கண்டிப்பாண்ணே.
இதை நடத்திட்டு இருக்கிற கோயில் நிர்வாகத்துக்கு இதை நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாண்ணே.
சுற்றி இருக்கிற மக்களுக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மன் வந்து நீங்கள் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய அதிகமான சக்தி இருக்கிற ஒரு அம்மன். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் நேர்த்தி கடன் உடைச்சிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் நீங்கள் வேண்டிட்டு போகிற விஷயம் அடுத்த வருஷம் நடந்து முடிஞ்சிடும். அதுக்கான நேர்த்தி கடன் தான் அங்கே தேங்காய் உடைக்கிறது. இதை நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த அருள் கிடைக்கும் நம்புகிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. அவர் எந்த ஊருண்ணே?
இவர் வந்து என்னுடைய சகல. இவர் திருச்சியிலேருந்து வராரு.
திருச்சிங்களா?
முதல் முறையாக இப்போ தான் வராரு. இவர் ஒரு 7 வருஷமாக நான் கூப்பிட்டுருக்கோம், வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கல.
ஓ, நன்றிண்ணே.
முதல் முறையாக வராரு.
கரெக்டா, நம்ம நினச்சா முடியாது இல்லையா, அந்த அம்மா நினைக்கணும் இல்லையா, அதுதான் உண்மை.
ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அந்த அம்மா நினச்சால் மட்டும்தான் முடியும்.
Thank you.
சரி, திருச்சிலேருந்து வந்திருக்காரு அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா. சரி, அம்மா கிட்ட வந்துட்டே இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் ஆகிட்டு இருக்கு சுவாமி வர்றது. நம்ம காத்திருந்து பார்க்கலாம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரீச் ஆகிட்டாங்க கிட்ட வந்து. ஸோ ரொம்பவே அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா, ஆனந்தமாக வராங்க. வாவ், ரொம்பவே அருமையாக இருக்காங்க காட்சி வந்து, ஒரு ஆனந்தமான காட்சிங்க பாருங்களேன், அற்புதமாக இருக்காங்க அந்த காட்சியை வந்து. Wow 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 wow. Transform கண்டிக்கலைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அம்மா வந்து நம்மளுக்கு ரொம்பவே அருமையாக இருப்பாங்க தெரியும். ஸோ டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க பாருங்கள். பூ மழையாக வந்து பார்த்தீங்கன்னா பொழிஞ்சிட்டு இருக்காங்க, பூ மழையாக வந்து பார்த்தீங்கன்னா கொட்டிட்டு இருக்காங்க பாருங்களேன், வேற லெவலில் இருக்காங்க பாருங்க பாருங்க பாருங்க. அடா செமங்க, ஒரு அருமையான காட்சி தெரியுது பாருங்களேன், கண்குள்ளா காட்சிங்க. வா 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 ஓ, செமங்க செம செம. ஓ, அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துட்டாங்க பாருங்களேன், ஒரு அருமையான காட்சிங்க. பூ மழை வந்து பார்த்தீங்கன்னா பொழிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்களேன், வேற லெவலில் இருக்க பாருங்க. வா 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 வா, செம செம செமங்க.
செம்ம செம்ம. மேலேருந்து பாருங்க, பூ மழையாக வந்து பொழியிறாங்க. வா வா வா, அருமையான காட்சிங்க, கண்கொள்ளா காட்சி. இந்த காட்சிக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 15 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நான் காத்துட்டு இருந்தேன். பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. ரொம்ப அற்புதமான காட்சிங்க. பாருங்க பாருங்க, செம்மையாக இருக்குங்க. பூ மழை வந்து பார்த்தீங்கன்னா பூ மழையே பேஞ்சிட்டு இருக்குங்க பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்களேன். ஓ ஓ, செம்மங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. அருமையான காட்சிங்க, வேற லெவலில் இருக்கு சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா. பா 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 பா, இங்கே பாருங்க, முகம் தெரியுது பார்த்தீங்களா? அருமையான காட்சி, அருமையான காட்சி, அருமையான காட்சி. இங்கே பாருங்க சுவாமி ஸோ கிட்ட வந்துட்டாங்க. ரொம்ப அருமையாக தெரியுறாங்கங்க. இந்த அருமையான காட்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த காட்சி வந்து பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சிங்க. இங்கே பாருங்க, பா, அருமையான காட்சிங்க. இங்கே பாருங்களேன், கொடை எத்தனை கொடை பார்த்தீங்களா? அம்மாக்காக எத்தனை கொடை பாருங்க. பக்தர்கள் மாலை போட்டுக்கிட்டே இருக்காங்கங்க. பூமழை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருந்தது. அருமையான காட்சி. வா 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 வா, அருமையான காட்சிங்க, அருமையான காட்சி. அம்மா ரொம்பவே பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது பார்க்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தரிசிக்கிறதுக்கு ஒரு அருமையான காட்சியாக இருக்குது. பாருங்களேன், அம்மாவை நம்ம தூக்கி நம்மளோட தலை மேலே வைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாக்கியம். ரொம்பவே ஆனந்தமாக போயிட்டுருக்காங்க. அந்த முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆனந்தம் தெரியுதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தாய் வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அந்த ஆனந்தம் தெரியுது பார்த்தீங்களா முகத்தில் பார்க்கவே வந்து அற்புதமான காட்சி, ஆனந்தம் தாங்க. பாருங்களேன், இந்த ஆனந்தம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. பாருங்களேன், அருமையான காட்சிங்க, அருமையான காட்சி. பூ மழையை வந்து பார்த்தீங்கன்னா தூவிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. பாருங்க,
அப்படியே லைட் அப்படியே இருங்க.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காட்சியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பக்தர்களுக்கு. ஓ செம்ம செம்மங்க. நம்ம பக்கத்தில் நின்று பார்க்குறோம். எவ்வளோ பக்தர்கள் பாருங்களேன்.
செம ஒரே லட்டி சார்ஜ் தாங்க. இங்கே பாருங்க, ஒரே லட்டி சார்ஜ் தாங்க. இங்கே பாருங்களேன். ஸோ பக்தர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு சுவாமியை கொண்டு போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, லட்டி சார்ஜ் தாங்க. வா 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 வா, அருமையான காட்சி. பாருங்க, இங்கேருந்து அங்கே நகரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆகுது. போலீஸ் கண்ட்ரோல் எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக கயிறு போட்டு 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 போட்டே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கயிறு போட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வந்து சுவாமியை தரிசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த ஊர் மட்டும் இல்லைங்க, வெளி மாவட்டத்திலேருந்து வெளியூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள், கோடான கோடி பக்தர்கள்ங்க. எத்தனை பேர் இருக்காங்க எனக்குன்றது எண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அவ்வளோ பேருமே இங்கே தான் இருக்காங்க. பாருங்களேன் பாருங்களேன், ஐயோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அங்கே பாருங்க, ரொம்ப கத்துறாங்க அங்கே வந்து. இவ்வளோ கூட்ட நெரிசல். ஓ ஓ ஓ, கொடை பாருங்க, கொடை பாருங்க, அம்மனோட கொடைங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே புலி வேஷம் போட்டு ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு வராங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது பாருங்க. இன்றைக்கி இந்த நாள் என்னால் மறக்க முடியாது, ஒரு அருமையான நாள். இங்கே பாருங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சாமி வேஷம் போட்டுட்டு ஆடிட்டு இருக்காங்க. சாமி வேஷம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க பார்க்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கோயில் கிட்ட வந்துருச்சு சிரஸ் வந்து. கோயில் கிட்ட நெருங்கியாச்சுங்க சிரசு.
அதனால கவனமா இருங்க. உங்களோட பொருட்களையும் உங்களோட உடைமைகளையும் பாதுகாப்பாக வச்சுங்க.
வா வா வா, அருமையான காட்சிங்க, அருமையான காட்சிங்க. அம்மா பாருங்க, அருமையான காட்சிங்க, அருமையான காட்சி. பாருங்க, கோயிலுக்குள்ள சுவாமி சிரசு போக போகுதுங்க. கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்காங்க அம்மன், சிரசம்மன். பாருங்களேன் எவ்வளோ ஜனங்க பாருங்க, அப்படியே தள்ளுறாங்கங்க.
காவல்துறை அறிவிப்பு, பெண்கள் உங்களுடைய நகைகளை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. செல்போன்ல செல்ஃபி எடுக்கிறப்ப உங்களுடைய போன்லாம் தொலைந்து போக பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால உங்களுடைய பொருட்களும் உங்களுடைய குழந்தைகளையும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். காவல்துறை அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம்.
இருக்கிற இது கொடைங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகுங்க. சிரசு வந்து உள்ளே போயாச்சு.
இருக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய நகைகளை சேலை தலைப்பை போட்டு தயவு செய்து மூடிக்கோங்க.
இங்கே பாருங்க கொடைகள் வந்து. ஸோ கொடைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகுங்க கோயிலுக்குள்ளே.
இந்த கட்டை மேல ஏறி நின்று போட்டோ எடுக்கிறவங்கள தயவு செய்து இறங்குங்க. கட்டை பொறுமையா பொறுமையா, தயவு செய்து பொறுமையா போங்க.
ஒவ்வொரு கொடைகளும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க சுவாமியோட கொடைங்க. ஸோ ஒவ்வொரு கொடையுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகுது பார்த்தீங்களா. ஸோ சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாது, ஏன்னா ரொம்ப எக்கச்சக்கமான ஜனங்க, ரொம்ப கஷ்டங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தள்ள முடியாமல் இதை வர முடியாமல் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாருங்களேன். ஸோ இங்கே பாருங்களேன் எவ்வளோ பக்தர்கள் பாருங்க. ஸோ போலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி சொல்லணுங்க. ஏன்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் கண்ட்ரோல் பண்ணி அவங்கள மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ரொம்ப பெரிய விஷயங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பக்தர்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. உலக புகழ்பெற்ற Gudiyatham gangaiamman sirasu thiruvizha வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றதுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆட்டம் பாட்டம் செம்ம வைபாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த thiruvizha வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நடந்துச்சுங்க. செம்மையான இந்த thiruvizha பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த thiruvizhaவில் வந்து நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லொக்கேஷன் கொடுக்குறேன். அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காம வந்து கலந்துக்கங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.